ஆடியன்ஸ்க்கு பிடிக்கிற மாதிரி ஒரு குவாலிட்டியான படத்தை இந்த டீம் கொடுத்துருக்காங்க. ஆஹ் இப்போ இந்த பொங்கலுக்கு ஏழு படம் வருது. இந்த ஏழு படத்தும் பார்த்தீங்கன்னா அஹ் பத்து நாட்கள் நம்மளுக்கு வந்து லீவ் இருக்கிறதுட்டு கண்டிப்பாக நான் வந்து பு- அஹ் புகழ்கிட்ட சொன்னேன், அஹ் நல்ல படமா இருக்கும்போது ஃபெஸ்டிவல் டேல வந்ததுன்னா மக்கள் வந்து நல்லா இருக்கா படம் அப்படின்னு கண்டிப்பாக தியேட்டரில் வந்து பார்த்துருவாங்க. அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு பிரேக்கு நீங்கள் கண்டிப்பாக வந்துருங்க அப்படின்னு நான் சொல்லிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் கால் பண்ணி சொன்னார், சார் நீங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் பிளான் பண்ணிட்டோம் பொங்கலுக்கு அப்படின்னாரு. I am so excited Pugazh sir, உங்களுடைய இந்த கான்ஃபிடென்டான ஒரு முயற்சி, அதாவது நான் பொங்கலுக்கு கொண்டு வந்துருவேன், பெரிய பெரிய படங்கள்லாம் வருது, ஆனாலும் நான் வந்து என் படத்து மேல இருக்கிற நம்பிக்கையில இந்த படத்தை கொண்டு வந்துடுறேன், நீங்க பொங்கலுக்கு வந்திருக்கீங்க. ஆஹ் முதல்ல பத்து படம் வரும்னாங்க, இப்போ ஏழு படம் தான் வருது. ஊடக நண்பர்களுக்கு சொல்றேன், அந்த ஏழு படத்துல ஏழு படமும் வெற்றி அடையணும். அதுல ஒரு படம் டப்பிங் படம் தான், ஆனா அதுவும் ஒரு பெரிய படம், நம்முடைய பெரிய இயக்குனருடைய படம். ஆஹ் மீதி ஆறுமே தமிழ், நேரடி தமிழ் படங்கள். இந்த ஏழு திரைப்படங்களும் மிகப்பெரிய லெவல்ல பத்து நாள் லீவ்ல பெரிய கலெக்ஷனை கொண்டு வரணும். அதுக்கு எல்லா ஊடக நண்பர்களும் இந்த படங்களை பார்த்து சப்போர்ட் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். ஏன்னா எல்லாருமே ரொம்ப ஆஹ் என்ன சொல்றது, ஒரு ஃபெஸ்டிவல் ஹாலிடேல ரொம்ப சேலஞ்சான ஒரு பீரியட், மக்கள் வந்து திரையரங்குக்கு வர்றது ரொம்ப குறைச்சலா போயிட்டு இருக்கு. செலக்டிவான படங்களுக்கு மட்டும்தான் திரையரங்கு வந்து மக்கள் பார்க்குற ஒரு காலகட்டத்துல ஊடக நண்பர்கள் இன்னைக்கு தமிழ் சினிமாவை அடுத்த கட்டம் கொஞ்சம் தூக்கி நிறுத்தணும். நீங்க சப்போர்ட் பண்ணி மக்களை வந்து திரையரங்கு வந்து பார்க்குற வைக்கிற மாதிரி நீங்க வந்து உங்களுடைய ஆதரவு இருந்ததுன்னா கண்டிப்பா திரைப்படங்களுக்கு பெரிய வரவேற்பு இருக்கும். மீண்டும் ஒரு முறை எல்லோருமே திரையரங்களை வந்து பார்க்க வைக்கணும். அதை வந்து கொஞ்சம் செலக்டிவா பார்க்குற இந்த மனநிலை மக்கள் மத்தியிலிருந்து மாறி எல்லோருமே நல்ல படம், டீசெண்டான படம் போய் பார்க்கலாம் திரையரங்கு அப்படின்னாலே அந்த படத்தை பார்க்க வைக்கணும். அது ஊடக நண்பர்களால் தான் முடியும். நீங்க எல்லாரும் இந்த மாதிரி குவாலிட்டியான படங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு நம்பிக்கையோட இருக்கேன். அஹ் புகழவர்களுக்கு ஒரே ரிக்வெஸ்ட்னா சீக்கிரமா படத்தை போட்டுருங்க. பதினாலாம் தேதி வெயிட் பண்ணாதீங்க, ஒரு பத்தாம் தேதி பதினொன்றாம் தேதி போட்டுருங்க. அவங்க பார்த்துட்டாங்கன்னா கண்டிப்பா இந்த குவாலிட்டி எஃபர்ட் அவங்களுக்கு பிடிக்கும். அண்ட் இந்த படத்தை வந்து அவங்க அப்ரிஷியேட் பண்ணி உங்களுக்கு என்ன வெற்றி வரணுமோ அதை கொண்டு வரதுல ஊடக நண்பர்கள் மிகப்பெரிய துணையா இருப்பாங்கன்னு எனக்கு தெரியும். அதை கண்டிப்பா அவங்க பண்ணி தருவாங்க. அந்த நம்பிக்கையோட தான் நான் இந்த நேரத்துல உங்களுக்கு முன்னாடியே இந்த படத்தை போடுங்கன்னு சொல்றேன். இந்த படம் வந்த பிறகு கண்டிப்பா கிஷன் தாஸ்க்கு ஒரு நல்ல பிரேக் கிடைக்கும். கிஷன், வாழ்த்துக்கள் உங்களுக்கு. இந்த படம் ஒரு பெரிய லெவலில் ஜெயிச்சு நீங்க வந்து ஒரு பேங்கபிள் ஹீரோவா தமிழ் சினிமால வேணும். அதுக்கான எல்லா பர்சனாலிட்டி எல்லாமே இருக்கு. அண்ட் உங்களோட உழைப்பும் இருக்கு. பர்சனாலிட்டி மட்டும் இல்லை, உழைப்பு, டேலண்ட் எல்லாமே இருக்கு. அந்த டேலண்ட்டுக்கு நீங்க கண்டிப்பா ஜெயிப்பீங்க இந்த படத்துல நம்பிக்கையோட நான் காத்திருக்கிறேன். ஆடியன்ஸ் எப்படி ரெஸ்பாண்ட் பண்ண போறாங்க, ஊடக நண்பர்கள் எப்படி இந்த படத்துக்கு அப்ரிஷியேட் பண்ண போறாங்கன்னு வெயிட் பண்ணி காத்திருக்கேன். அரவிந்த் என்னுடைய நண்பர் அண்ட் தேஜாவிலேருந்து ரொம்ப பழக்கம். அஹ் அரவிந்துக்கு ஒரு பெரிய வெற்றி இந்த படம் மூலமா கிடைக்கும்னு நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். அரவிந்த், வாழ்த்துக்கள். சக்சஸ்ஃபுல்லா உங்க படம் வரணும் அண்ட் மிகப்பெரிய வெற்றியை உங்க படம் கிடைச்சி அடுத்தடுத்து அவர் தெலுங்குலையும் பண்ணணும் பிளான் பண்ணிட்டு இருக்காரு, தமிழ்லையும் சரி பெரிய ஹீரோ ஒன்று பேசிட்டு இருக்காரு. அவருடைய எல்லா முயற்சிகளும் வெற்றி அடையணும். புகழிடன் அவர்கள் அடுத்த ரெண்டாவது படத்தை எடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன், முடிச்சுட்டாங்கன்னு நினைக்கிறேன். இந்த பயணம் மிக பெருசா இருக்கணும் உங்க பேனருக்கு அண்ட் பெரிய வெற்றிகள் வரணும். அடுத்தடுத்து தமிழ் சினிமால ஒரு ஆக்டிவ் ப்ரொடியூசரா பெரிய சக்சஸ்களை நீங்க கொடுக்கணும்னு உங்களுக்கு வாழ்த்து சொல்லி அனைவருக்கும் அஹ், நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். ஒன்ஸ் அகேன் எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு அண்ட் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். Thank you so much. Thank you.